thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பலே பாண்டியா நடிகர் திலகத்தின் நகைச்சுவை படத்தை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் 3 வேடம், தேவிகா, எம்.ஆர். ராதா 2 வேடம், கே பாலாஜி மற்றும் பலர் ஒரே மாதத்தில் தயாராகி வெளியாகிய படம் என்ற சாதனை படைத்த படமாக சிவாஜி கணேசன் பலே பாண்டியா 11 நாள் ஸ்டுடியோவை விட்டு வெளியேறாமல் இருந்த படத்தை சிவாஜி கணேசன் நடித்தார். காமெடியாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் சிறந்த காமெடியாக ஒரே மாதத்தில் தயாராகி வெளியான படம். அதாவது மே மாத தொடக்கத்தில் இந்த படத்தை ஷூட்டிங் தொடங்கிய நிலையில் அதே மாதம் கடைசி வாரத்தில் படம் வெளியாகி ரசிகர்களுக்கு சிறந்த விருந்தாக அமைந்தது. மொத்தம் 11 நாட்களில் படமாக்கப்பட்டது. இந்த படம் ஒரே நேரத்தில் 3 இடங்களில் படமாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் மே 2ஆம் தேதி இந்த படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட சிவாஜி கணேசன் படத்தின் ஷூட்டிங்கை முழுவதையும் முடித்துவிட்டு மே 12ஆம் தேதி ஸ்டுடியோவை விட்டு வெளியே வந்தாராம். அந்த வகையில் பார்க்க போனால் இது ஒரு உலக சாதனையாகவே கருதப்படுகிறது. கதையை பற்றி பார்ப்போம். இந்த படத்தில் 3 வேடங்களில் சிவாஜி கணேசன், 2 வேடங்களில் எம்.ஆர். ராதாவும் நடித்திருப்பார்கள். பணத்துக்காக கொலை செய்யும் முயலும் கதாபாத்திரத்தில் சிவாஜி ரவுடி, எம்.ஆர். ராதா தாதா, ராதா தேவிகா, மாமா எம்.ஆர். ராதா, மாப்பிள்ளையாக சிவாஜி கணேசன். இதற்கு இணையாக இன்னொரு சிவாஜி கணேசன் ரோல் படத்தில் ட்விஸ்ட் ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கும். இன்சூரன்ஸ் பணத்துக்காக நடக்கும் ஆள் மாறாட்டம், கொலை முயற்சி திருப்பந்தான் படத்தின் ஒன்லைன். சிவாஜி ஆஸ்தான இயக்குனர் பி.ஆர். பந்துலு இயக்கியிருக்கிறார். படத்தை தயாரித்தவர் பி.ஆர். பந்துலு. தாதா மிராசி திரைக்கதை அமைத்திருப்பார். கொலைக்காரனாக வரும் சிவாஜி மெட்ராஸ் பாஷையில் புகுந்து விளையாடியிருப்பார். படத்தை தொடக்கம் முதல் இறுதி வரை காமெடி கலந்திருக்கும். சிவாஜி ஜோடியாக தேவிகா சிறப்பாக நடித்திருப்பார். சிவாஜி எம்.ஆர். ராதா இணைந்து போட்டி போட்டுக்கொண்டு நடிப்பில் ஆதிக்கம் செலுத்தியிருப்பார்கள். இசை எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி, பாடல்கள் கண்ணதாசன். எல்லா பாட்டும் சூப்பராங்க. ஆதி மனிதன் காதலுக்கு பிறகு அடுத்த காதல் இதுதான், ஆவால் ஏவால் ஜோடிக்கு பிறகு அடுத்த ஜோடி இதுதான். இந்த பாடலை தவிர மீதி எல்லா பாட்டும் டி.எம். சௌந்தரராஜன் பாடியிருக்கிறார். சிவாஜி கணேசன் நகைச்சுவையாக நடித்து கலக்கியிருப்பார். மறுபடி மறுபடி பார்க்க தூண்டும் பலே பாண்டியா பாட்டை பற்றி பார்ப்போம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னிலவும் நீ அல்லவோ, என்னிலவும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே.
நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிகிறாய்? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிகிறாய்? யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டகாகிக்கும் குயிலுக்கும் பேதம் புரியலே, பேதம் புரியலே. யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டகாகிக்கும் குயிலுக்கும் பேதம் புரியலே, பேதம் புரியலே. பேரெடுத்து உண்மையை சொல்லி பிழைக்க முடியலே. இப்போ பீடிகளுக்கும் ஊதுவத்திக்கும் பேதம் தெரியலே, பேதம் தெரியலே. யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. நீயே உனக்கு என்றும் நிகரானவன், அந்தி நிழல் போல் குழல் வளர்த்த தாயானவன். நீயே உனக்கு என்று நிகரானவன். மொத்தத்தில் எல்லா பாட்டும் சூப்பருங்க. மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டியதாக இருக்குங்க. நடிகர் திரு சிவாஜி கணேசன் ஒரு சிறப்பான படம், நகைச்சுவை படம். பார்க்க மறந்துடாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.